இதோ உத்தமனும் சன்மார்க்கனும் என்று யோபுவை எப்படி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாரோ அப்படி நம்மை குறித்து சர்டிபிகேட் கொடுக்கணும்னா நான் என்ன செய்யணுங்க அப்படின்னு சொல்லி ஆவலோடு காத்திருப்பீர்களேனால் ஆண்டவர் இந்த நாலு விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்ம விலகி இருக்கணும்னு சொல்லுகிறதை பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நாம ஜெபிக்கும் பொழுது இந்த ப்ரொவிஷன் லிஸ்ட்டை எடுத்துட்டு போயிட்டு ஜெபிக்கிறது போல கா பருப்பு, ஊ பருப்பு, தூ பருப்பு இதெல்லாம் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே அப்படின்னு ஜெபிச்சிருவோம். ஆனா ஜெபிக்கிற முறை என்பது இந்த நான்கு வார்த்தைகள். இந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. Acts, A C T S. A for adoration, C for confession, T for thanksgiving, S for supplication. முதல்ல துதித்தல், அடோரேஷன், ஆண்டவரை துதிக்கணும். அடுத்தது நாம கன்ஃபெஷன், நாம நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யணும். அப்பதான் நம்முடைய ஜெபம் அவருடைய பாதப்படியிலே கிட்டி சேராதபடிக்கு இருக்கிற தடைகள் யாவும் உடைக்கப்படும். அடுத்தது thanks giving, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். கடைசியில தான் ஒப்பு கொடுக்கணும், சப்ளிகேஷன். இதையெல்லாம் நான் உங்களுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். இப்படிதான் நம்முடைய ஆராதனை முறையும் இருக்கும். நீங்க ஆராதனை முறையில பார்க்கும்போது எடுத்ததுமே நம்ம சப்ளிகேஷனுக்கு போக மாட்டோம். ஆண்டவரை துதித்து பாடிதான் அடுத்தது பாவ அறிக்கைக்குள்ளாக போய் நன்றியோடு கூட காணிக்கைகளை செலுத்தி நம்முடைய விண்ணப்பங்களை செலுத்துவோம். பிரியமானவர்களே, நான் ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், இருபத்தி ஆறாவது சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறார், முதலாவது வசனத்தின் இரண்டாவது பாகத்திலே, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்று சொல்லி. என் வாழ்க்கையில நான் தள்ளாட மாட்டேன், கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன். அடுத்த வசனத்துல அவர் எவ்வளவு ஒரு தைரியமா சொல்றார் பாருங்க, கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் என்று சொல்லி. ஆண்டவரே என்ன சோதித்து பாரும்னு ஒரு சேலஞ்ச் அங்க வைக்கிறார் பாருங்க. இன்னைக்கு நம்மால் அப்படி ஒரு சேலஞ்ச் வைக்க முடியுமா? நிச்சயமா என்னால வைக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரியும் என் சிந்தையிலே என் செயல்களிலே நான் என்ன பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை எழுப்பி காலைதோறும் அவருடைய கிருபை புதியனவாய் இருக்கிறது. ஆனா நமக்கு தாகம் இருக்கிறது இல்லை. இப்போ இந்த காட் மார்னிங்கை கேட்கறது என்ன பார்க்கறதுக்காக இல்ல, ஒரு தாகத்தோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதற்காக தான். இன்றைக்கு நான் உத்தமமா, நான் வந்து சுத்தமா வாழணும், என்ன சோதித்து பார்த்தா கூட ஆண்டவர் இதே இதோ உத்தமனும் சன்மார்க்கனும் என்று யோபுவை எப்படி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாரோ அப்படி நம்மை குறித்து சர்டிபிகேட் கொடுக்கணும்னா நான் என்ன செய்யணுங்க அப்படின்னு சொல்லி ஆவலோடு காத்திருப்பீர்களேயானால் ஆண்டவர் இந்த நாலு விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்ம விலகி இருக்கணும்னு சொல்லுகிறதை பார்க்க முடியும். எந்த நான்கு விஷயங்கள் என்று பார்க்கும்போது முதலாவது காரியம் நான்காவது வசனத்திலே, வீணரோடு நான் உட்காரவில்லை. வீணா இருக்கிறவங்களோடு கூட டைம் வேஸ்ட் பண்ணுவதற்கு நான் இல்லை. For me time is precious. அந்த நேரத்தை கடவுளுக்கு கொடுப்பேன். வீணா உட்காந்தி இந்த தின்ன பேச்சு பேசிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க கூட இந்த பாட்டி கதை பேசுறவங்க கூட நான் உட்கார மாட்டேன். ரெண்டாவது, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை. அவங்க எப்ப பார்த்தாலும் உள்ளொன்று பேசி உள்ளொன்று நினைத்து புறமொன்று பேசுகிறவர்கள். வஞ்சக புகழ்ச்சி அணி. நம்மளை வாழ்த்துற மாதிரி தான் இருக்கும், ஆனா உள்ள எப்படா விழுவேன் நான் காத்திருக்கேன்னு சொல்றத போல வஞ்சகமா கிராஃப்டி அவங்க அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க எப்போதும். அவங்க கூட நான் சேர மாட்டேன். மூன்றாவது பாருங்க, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன். இது நாம எப்பவுமே சேர மாட்டோம். அவங்க பொல்லாதவங்கன்னு நமக்கு தெரிஞ்சதுமே நாம வந்து பகைக்கிறேன், I I will not join them, நான் அவங்களை வெறுக்கிறேன் என்று சொல்லி அங்கே பார்க்கின்றோம். நான்காவது, துன்மார்க்கரோடு உட்காரேன். துன்மார்க்கம், மார்க்கம் என்றால் வழி, தவறான வழியிலே செல்லுகிறவர்களோடு கூட நான் உட்கார மாட்டேன். எவ்வளவு ஒரு சிம்பிளான நாலு விஷயங்களை சொல்றார் பாருங்க. வீணரோடு, வீணா பேசுறவங்களோடு நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். வஞ்சகம் பேசுகிறவர்களோடு நான் சேர மாட்டேன். பொல்லாதவர்களை பகைப்பேன். துன்மார்க்கரோடு உட்கார மாட்டேன். இது நான்கு செய்தா அவர் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தாவே, எட்டாவது வசனத்திலே, கர்த்தாவே உமது ஆலயமாக வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். நான் என்னுடைய வாஞ்சையெல்லாம் இந்த நான்கு விஷயங்கள் இல்லை கர்த்தாவே, உம்முடைய ஆலயத்திலே நான் வந்து அந்த வாசல்களிலே உட்கார்ந்து உம்மை துதித்து பாடி புகழ்ந்து மேன்மைப்படுத்தி ஜெபித்து சாட்சியாக வாழ கர்த்தாவே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த நான்கு விஷயங்களுக்கு நம்மை விலக்கி காக்க கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, குறிப்பாக இந்த காலகட்டத்திலே கர்த்தாவே கர்த்தாவே வீண் பேச்சு பேசுகிறவர்கள், வஞ்சகம் பேசுகிறவர்கள், பொல்லாதவர்கள், துன்மார்க்கமாய் நடக்கிற கூட்டத்திலிருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் குறிப்பாக எங்கள் பிள்ளைகளையும் விலக்கி மீட்டு ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய ஆலயத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய கூட்டமாய் ஜனமாய் சேவிக்கிற உமக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க கிருபை செய்யும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.